Hello friends, welcome to T N forty one boutique. இன்றைக்கி நம்ம அரைச்சி வச்ச டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: இருபத்தஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு ஆறு பூண்டு, நாலு பச்சை மிளகா, கருவேப்பில், மூணு தக்காளி, நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், சோம்பு, மிளகு, அப்புறம் ஒரு ரகசியமான பொருள் டிப்ஸு, அது நான் கடைசியில், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அப்புறம் வடைச்சட்டி வச்சாச்சு. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நம்மளை நம்ம போடுற காரமெல்லாம் கொஞ்சமாக கம்மி பண்ணி கொடுக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம் வெள்ளம் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வணங்கணும். நல்லா வணங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூண்டையும் போட்டுக்கலாம், ஒரு ஆறு பூண்டு, நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா பிடிக்காதவங்க வர மிளகா போட்டுக்கலாம். ஆனால் பச்சை மிளகா போட்டு செய்கிற மீன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாட்டி இப்படி செஞ்சு பாருங்கள். ஒரு கொத்து கருவேப்பில் எல்லாம் போட்டு நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்கி வந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வணங்கிருச்சு. இப்போ பொடி பொடியாக இந்த எண்ணெய் இதுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த சோம்பு கொஞ்சம் கொஞ்சம் மிளகு, அப்புறம் நான் ஒரு டிப்ஸுன்னு சொன்னேன்ல ஃப்ரெண்ட்ஸ், அது வந்து ஒரு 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 சின்ன ஸ்பூனில் அளவுக்கு ஒரு நல்ல சாப்பாட்டு அரிசி எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. இதுதான் எங்கள் அத்தை எனக்கு சொல்லி கொடுத்த டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கு நீங்கள் அரிசி எடுத்து உள்ளே போட்டு எண்ணெயிலேயே அதுவும் பொரிஞ்சு அது வந்து அரைக்கும் போது நல்லா கெட்டியாக டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், நல்லா எண்ணெயில் மிளகு, சோம்பு, அரிசி எல்லாமே பொரிஞ்சு வரணும். இப்போ தக்காளி எடுத்துக்கிட்டோம், மூணு தக்காளி. இதை இதை இந்த டிப்ஸை கவனிங்க ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியில் நடுவில் இருக்கிற அந்த இந்த பாகத்தை வந்து வெட்டி எடுத்துடணும். அப்போ தான் ஜென்ஸ்க்கு வந்து ஸ்டோன் வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால் தக்காளியில் அந்த பீஸை வந்து வெட்டி எடுத்துட்டு ஆறு அஞ்சு மூணு தக்காளியை நல்லா பொடி பொடியாக பொடி பொடியாக நறுக்கிட்டு போட்டு வணக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் நல்லா வணங்கி தக்காளி இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஸ்மாஷ் ஆயிடணும். அப்போ தான் நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறமேல் தான் நம்ம மசாலாலாம் போடணும். இப்போ ஒரு கைப்பிடி தேங்காய் போட்டுக்கலாம், துருவன தேங்காய். தக்காளி வணங்கும் போதே தேங்காயும் சேர்ந்து வணங்கிரும். எல்லாம் வணங்கினதுக்கப்புறம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ரெண்டு ஸ்பூன். காரம் நிறையா வேணும்னா இன்னும் இன்னும் அதிகமாக சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் கம்மியாக வேணும். நம்ம தன்வந்த் குட்டிக்கு காரம் கம்மியாக வேணும், அதுக்காகவே நான் கம்மியாக போடுவேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், தனியாத்தூள் இல்லைன்னா மல்லித்தூள், ரெண்டும் ஒன்று தான் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படி இல்லாதவங்க குழம்பு மிளகாய் தூளை கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு கா ஒரு அரை டம்ளர் தண்ணி உள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா வணக்கி விடுங்க. எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணங்கணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு புளி அரைச்சி ஊற்றி செய்வாங்க. அது வந்து அரைச்சி ஊற்றி புளி புளி குழம்பு மாதிரி இருக்கும், நம்மளுக்கு அது பிடிக்காது. அதனால நான் வந்து அரைச்சி வச்ச மீன் குழம்புல கொஞ்சமாக தான் புளி சேர்க்குவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி எடுத்து அதையும் போட்டு நல்லா வணக்கிடுங்க. பாருங்கள், நல்லா எப்படி நல்லா வணங்கி எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நம்மளுக்கு நல்லா தெரியுது. இப்போ அதை தனியாக அரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். இது தாளிக்கிற ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு பூண்டு, கொஞ்சம் கருவேப்பில் எல்லாத்தையும் நறுக்கி எடுத்து வச்சாச்சு. அதே மாதிரி நல்ல எண்ணெயே ஊற்றி நம்ம தாளிக்கலாம். தாளிக்கும் போது சோம்பு, கொஞ்சமாக வெந்தயம் போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்மளுக்கு சூடு கம்மி பண்ணும், காரத்தை கம்மி பண்ணும். மீன் குழம்பு வைக்கிறதுக்காகவே உருளி வாங்கியிருக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கேரளாலெல்லாம் இந்த இதை வச்சு தான் சமைப்பாங்க, உருளி பாத்திரம். வாங்க சமைக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
சோம்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். சோம்பும் வெந்தயமும் நல்லெண்ணெயில் ஒரு அளவுக்கு பொரியும் போது நல்லா வாசம் வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சு கூட நம்ம வந்து வணக்கி வ பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறமேலு வெங்காயம், கருவேப்பில், பூண்டு எல்லாம் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டாச்சு. ஒரு மூணு பூண்டு எடுத்து நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பில் போட்டுக்கலாம். வரமிளகா வாசமாக இருக்கணுங்கிறதுக்காக இப் இப்போ வந்து வரமிளகா போடுறதுனா போட்டுக்கலாம். நான் போடல ஃப்ரெண்ட்ஸ், வரமிளகா போடுறவங்க போட்டுக்கலாம், இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கணும். நல்லெண்ணெய் சுத்தமான நல்லெண்ணெய்ங்கிறனால நொர நொறையாக வருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வணங்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும், வெங்காயம் வணக்குனது எல்லாத்தையும் உள்ளே போட்டு இந்த எண்ணெயிலேயே அதை போடும்போது நல்லா அதுவும் வந்து எண்ணெயில் வணங்கும், இன்னும் கொஞ்சம் வணங்கும். அதையெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வணக்கி விடணும். அதுக்கப்புறமே நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாவை கொஞ்சம் எண்ணெயில் வணக்கிடலாம். நல்லா வணங்கிட்டுருக்குது பாருங்கள். இப்போ நம்ம கரண்டி வச்சோடனே முட்லி முட்லியாக வர ஆரம்பிச்சிது. இப்போ இந்த ஸ்டேஜுக்கு நல்லா வணங்கிருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எல்லாம் அரைச்சி வைக்கும்போது பபுள்ஸ் பபுள்ஸாக வரும்.
பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மூடி வச்சுருங்க. நீங்கள் அப்படி கொதிக்கும்போது நல்லா கொதிக்கணும், நல்லா வணங்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு லிட் எடுத்து ஒரு மூடி எடுத்து மூடி வச்சிடணும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மூடி வச்சு நல்லா கொதித்ததுக்கப்புறம் நம்ம மீன் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இது முதல்
மீன் எடுத்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு வெரைட்டியுமே போட போகிறேன் நான் மீனில். சின்ன சின்ன மீனும் போடுறேன், பெரிய மீனும் போடுறேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள், எப்படி நல்லா பபிள்ஸ் வருதுன்னு. இதில் மீன் எல்லாத்தையும் போட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு ஃப ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. இதில் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா குட்டி மீனையும் மத்தி மீன் அது அதையும் வந்து நான் உள்ளே போடும்போது இந்த பெரிய மீன் போடும்போதே அதையும் போட்டுட்டேன். அப்போ நான் வந்து ரிசல்ட்டில் பார்க்கும்போது மத்தி மீன் ரொம்ப உடைய ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்கள் வந்து கடைசியில் போடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பெரிய மீனை மட்டும் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் ஒரு குட்டி குட்டி மீன் மத்தி மீன்லாம் இருந்துச்சுன்னா போடுங்க. ஒரு கைப்பிடி ஒரு கொத்தமல்லி நறுக்கி போட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். சிம்மில் வச்சு வெந்ததுக்கப்புறம் எடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசமான டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அரைச்சி வச்ச கிராமத்து சமையல் மாதிரி கிராமத்து முறைப்படி அரைச்சி வச்ச மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மத்தி நான் சொன்ன மாதிரி உடஞ்சிருச்சு, நிறையா உடஞ்சிருச்சு. பெரிய மீன்லாம் நல்லா இருக்குது, நல்லா வெந்திருக்கு பாருங்கள். டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. உங்கள் வேல்யூபிள் ஐடியாஸை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.